Socialist, சமூகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா ஒரு Socialist கண்ட்ரியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்தியா ஒரு Socialist கண்ட்ரி தான். Socialist கண்ட்ரி அப்படிங்கிறது என்ன சொல்லப்படுது அப்படின்னா எல்லாருமே ஈக்குவல், யாரும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா யாரையும் டாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறது தான் இந்த சோசியலிஸ்டுடைய மீனிங். இந்த சோசியலிஸ்டுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியதுதான் கேபிட்டலிஸ்ட், அதாவது முதலாளித்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாளித்துவம் அப்படின்னா என்னன்னா ஒரு நாட்டுல முதலாளிகள் அதிகமா இருப்பாங்க. சோ அந்த நாட்டுல அரசினுடைய தடை வந்து கம்மியா இருக்கும், அரசு எல்லா விஷயத்திலும் இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க. ஸோ முதலாளித்துவம் அப்படின்னா உங்ககிட்ட பணம் இருக்கு, நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வணிகத்தை ஆரம்பிக்கலாம், பிசினஸ் ஆரம்பிக்கலாம், நீங்க ரன் பண்ணலாம். ஸோ முதலாளிகளுக்கு அங்க எந்த தடைகளும் இருக்காது. ஆனா அரசினுடைய கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா அங்க பிசினஸ் பண்ணணுமே தவிர என்ன பண்ணக்கூடாது, அந்த நாட்டினுடைய அரசு சட்டத்திட்டத்தை மீறி நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகே, அடுத்து இந்த Socialist. Socialist என்ன? கேபிட்டலிஸ்டுக்கு அப்படியே ஆப்போசிட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா Socialist. சோசியலிஸ்டை பொறுத்த வரைக்கும் அரசு முதன்மையானதாக இருக்கும். அரசு அந்த நாட்டுல வணிக நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவாங்க, அரசு மக்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொடுப்பாங்க. பிரைவேட்னு சொல்றாங்க தெரியுமா, இந்த தனியார், இதை வச்சு இந்த ரெண்டையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஃபைன் பண்ணலாம். அதாவது பிரைவேட்டுடைய பங்கு அதிகமா இருந்தா அது கேபிட்டலிஸ்ட், பிரைவேட்டினுடைய பங்கு கம்மியா இருந்தா அது Socialist. ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தனியார் மயம் எங்க அதிகமா இருக்கோ அதை முதலாளித்துவ நாடுன்னு சொல்லுவாங்க. தனியார் மயம் எங்க கம்மியா இருக்கோ அதை என்ன சொல்லுவாங்க, சமூகத்துவ நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுல நம்மளுடைய பிரியாம்பிளே கொடுத்துட்டோம், நம்ம வந்து Socialist கண்ட்ரி அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் இந்த Socialist கண்ட்ரி எதை எதை இன்னொரு முறையில வரை வரையறுக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா எக்கானமி, அதாவது பொருளாதாரத்தை வந்து அது வந்து சொல்லுது. அப்ப இந்திய பொருளாதாரம் கேபிட்டலிஸ்ட் பொருளாதாரமான்னு கேட்டீங்க அப்படின்னா இந்தியாவுல முதலாளிகள் இருக்காங்க. இந்தியாவுல Socialist பொருளாதாரமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்தியாவுல Socialist பொருளாதாரமும் இருக்கு. பட் ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணிக்கிட்டார் அப்படின்னா முழுமையான கேபிட்டலிஸ்டே எடுக்கல, முழுமையான சோசியலிஸ்டே எடுக்கல, ரெண்டையுமே கம்பைன் பண்ணி மிக்ஸ்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வித்தியாசமான பொருளாதார முறையை இங்க கொண்டு வந்தார். அதனாலதான் நம்மளுடைய சோசியலிஸ்ட நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டெமோக்ராட்டிக் சோசியலிசம் அப்படின்னு சொல்லுவோம். முழுமையான மார்க்சிசம் நமக்கு கிடையாது, அதாவது டெமோக்ராட்டிக் சோசியலிசம். அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா is Socialist country. அந்த Socialist கண்ட்ரி எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா டெமோக்ராட்டிக் சோசியலிசம். Okay okay.